அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சிறப்பானது. அந்த விதத்தில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டிய மகாலட்சுமி பூஜை வழிபாட்டு முறையை பற்றி ஒரு முழு நீள பதிவில் கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை உங்களால் இன்றைய தினம் ஆரம்பம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமையாவது இதை நாம் ஆரம்பம் செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு கட்ட வளர்ச்சி என்பது ஏற்படும். 6 மாசத்திற்கு உள்ளாக அல்லது 6 மாதம் முடியும் தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் என்பது ஏற்படும். அப்படி என்ன பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வில்வ இலைகளை வச்சு தான் நாம் பூஜை பண்ண போகிறோம். நிறைய இலைகள் கூட இதற்கு தேவைப்படாது. ஒரே ஒரு 3 இலைகள் மட்டும்தான் தேவைப்படும். முழு நீள பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சிறப்பானது. அந்த விதத்தில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டிய மகாலட்சுமி பூஜை வழிபாட்டு முறையை பற்றி ஒரு முழு நீள பதிவில் கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை உங்களால் இன்றைய தினம் ஆரம்பம் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமையாவது இதை நாம் ஆரம்பம் செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு கட்ட வளர்ச்சி என்பது ஏற்படும். 6 மாசத்திற்கு உள்ளாக அல்லது 6 மாதம் முடியும் தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் என்பது ஏற்படும். அப்படி என்ன பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வில்வ இலைகளை வச்சு தான் நாம் பூஜை பண்ண போகிறோம். நிறைய இலைகள் கூட இதற்கு தேவைப்படாது. ஒரே ஒரு 3 இலைகள் மட்டும்தான் தேவைப்படும். முழு நீள பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.